Brother, yes.
ஆறா அது கோவாலு. Ready ready.
Yes brother, yes.
ஒரு டிடிஎம் போடியில் போடுங்க, இல்லாட்டி ஒரு இதை போடுங்க. யூடியூப்பில் ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு அப்புறம் டிக்டாக்கு மாற்றும்.
G bro, leave லெட்டருங்க வீட்டில் சைன் வாங்கினதா?
ஓ இஞ்சு வா துசி. நாளைக்கு கேமுக்கு வரைக்கும் அம்மாவை கூட்டிக்கிண்டு வா.
அம்மா கூப்பிட்டு வரணும்.
அம்மாவை கூட்டிக்கிண்டா.
நல்ல வேலை நான்லாம் லீவ் லெட்டர் கொடுத்தது. நானும்
என்னடா இது வர வர பள்ளிக்கூடம் மாதிரி ஆக்கிட்டீங்க. என்ன துசி, என்னங்கடா இது
அதுதான்
லீவ் லெட்டர்லாம் கேட்குறீங்க?
நேற்று ஒரு நாள்
பள்ளிக்கூடம் போயிட்டு லீவ் எடுத்த நேரம் கூட அம்மா கூப்பிட்டு போடலடா.
நேற்று ஒரு நாள் விளையாடுதான் க்ளோஸாக காணல.
பாத்தியோ இது டைய காண இல்லைன்ற மாதிரி பள்ளிக்கூடம் போய் எங்கடா இங்க வச்ச
எதை காணல.
அதுதான்
டைய காணோம்.
மிஸ்ராகிறா க்ளோஸ் ஒன்று ஒன்று கிடக்கு ஒன்றை காணும்.
அதையும் கலட்டி எரிஞ்சு போட்டு விளையாடு.
தலைவர் நுழைய எடுக்கிறீங்க. தலைவர் தலைவர் ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ.
ஏன் ப்ரோ யூடியூப் live ஒரு குரூப்புக்குள்ள ஒரு ஸ்கூட்டி ஷேரை போட்டு விடுங்க. அது ஒரு இருபது நிமிஷம் தான் போடுவேன். அந்த ஒரு மச்சுக்கு தான் போடுவேன் யூடியூப் live. ஒரு மாற்றி.
இப்ப டிக்டாக் live மேல வியூஸ் போகுது என்ன கிரி ப்ரோ? உங்களோட
ஓ நல்ல வியூஸ் போகுது.
முந்த நாள் எனக்கு காட்டியிருந்தது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
ஜோ ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுலாம்.
என்ன ரீசன் என்ன ரீசன் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
ပြောချင်တာ အကုန်လုံး ကျွန်တော်လေးကို
ஏ
எல்லாத்தையும் ஃபேஸ் கேம் தான் காரணம்.
တော့ ရှင်းပြ။
ஆ உண்மை, அது
என்ன சொல்ற?
அது ஒன்றுதான் ஃபேஸ் கேம் தான் விஷயம்.
உண்மையா.
ஏன்டா நான் அப்படி பெருசாக ஒன்றும் ரியாக்ஷன் கொடுக்குறேன் இல்லையே.
அது அப்படி போட்டா ப்ரோ அவங்க நினைக்கிறது பெரிய இதுன்னு சொல்ல என்ன சொல்றது, நல்ல பெரிய ஸ்ட்ரீமர்ஸ் அப்படி அப்படி
ஆஹா அப்படி நல்லா டிஃப்ரெண்டா இருக்குல்ல live இப்ப.
ஆ
ஒரு மைண்ட் செட் கொண்டு வர எல்லாரும்.
நாங்கள் அப்போ டுபாக்கூரன்றீங்க நீங்கள் டிஎம் ப்ரோ.
ம்
இல்ல இல்ல அப்படி போடும்போது பாக்குறாங்க வியூஸ் இருக்கு, வியூஸுக்கு என்ன தோன்றது, ஓ அந்த வியூஸுக்கு தோன்றது பெரிய ஸ்ட்ரீமர்ஸ் அந்த அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மாறிடும்.
வேற உண்மையுமா தான் இருக்குது. அந்த ஃபேஸ் கேம் தான் தூக்கி போட்டது. ம்.
இப்போ நைட் live போட்டாலே அதுதான் ப்ரோ.
யோ என்ன சொல்ல வர இருக்கிறோம் என்ன இருக்கிறோம்?
நைட் live போட்டாலே ஆனால் பத்து பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க நார்மலாக ஸ்டேபிளாக அப்படியே.
Yes brother, yes.
மற்ற இந்த இப்போ லேகுக்கு ஒரு வீடியோ செஞ்சு போட்டு நான் லவுடு பப்ஜி லவுடுண்டு, அதுவும் நல்ல
ஆனா அது பழைய வீடியோ இல்ல, அது பழைய வீடியோ
ம்
ஓ பழைய வீடியோ தான்.
இல்ல.
பழைய வீடியோ எடுத்து வச்சிருந்தேன் செய்ய எல்லாம் எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் செய்து ஒரு வீடியோ கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டு அழிச்சு அழிச்சு கொண்டு இருக்கணும் ஒன்றுண்டா.
லவ்டு வந்தாலும் டி அந்த
இதெல்லாம் யார் தெரியுமா செய்யும்?
Marked a location.
அப்புறம் ரோப்படா செத்தவன்.
நான் தூக்கிட்டு வெளியே
நீங்களும்
சரி விட்டாங்க, விட்டுட்டு போயிடாதுல வந்துகிட்டு இருக்கல தூங்கிட்டு.
என்ன டீம் கொடுத்த வாக்கத்தை வாக்கை காப்பாற்றணும். பதினொன்றாம் பதினொன்றாம் மாதம் மறந்துடுறாங்க எல்லாரும். நாங்கள் ரோக்கு கொடுத்த வாக்கு
ஹீரோ. ஓ ஓகே ஓகே.
நான் சொல்றேன் பதினோ பத்தாம் மாசம் கடைசி வர வர மாசம் ஒரு நாற்பது.
கருப்புக்கும் நேற்று சொன்னான், இதுக்கு கிஃப்ட் அடிக்க வேணாம். கருப்புக்கு சொன்னான் டிக்டாக்குக்கு எல்லாம் கிஃப்ட் அடிக்க வேணாம், நீங்கள் எல்லாம் டைரெக்டாக பேங்குக்கு அனுப்புங்க.
வாரீங்களோ?
உனக்கு சரி ப்ரோ வரீங்களே போமா.
இங்கே வரேன் நான் பெரிய விடும்.
ஓ
இங்க பாரு சார், வெளியே போய் நிற்கிட்டு
அப்ப பதுங்க போறீங்க.
நோ வெளியே போயில்லை. நான் இந்த இதில் ஒருத்தன் அடிச்சான் இருந்தோம், அடிச்சு போட்டு வந்தோம்.
காது குழாயெல்லாம் அங்கே கூடு வாங்க போய் பாப்போம் எங்க நிற்கிறாங்க. ஆறப்பா வந்து
அடே துஷின்ற பக்கம் மாட்டான் வர்றா
ஏய் ஆறு ஆறு ஆ சரி
நான் தான் கிரி அவனுக்கு அடிச்சேன். ஏகேஎம் அவன் டக்குன்னு தூக்கி விடுச்சு.
நான் தூக்குறேன்.
அந்த ஒரு நாள்.
சொல்லி கவர் பண்ணு. டூ ஜீரோ மெடி இருக்கா?
ஏன் ப்ரோ நீ தான் இப்போ ரோவை விட நல்லா விளையாடுற சரியா?
ம் மடி இல்லை அடிங்க
I need consumables.
மடி
என்ன மூணு கார் நான் வெளியே
லவுடு டின்னு சொல்ல சொன்னா நான் இத்தனை தடவை பேரை மாத்துறீங்க.
அவுடு
மெடி இருக்கா துசி ப்ரோ?
இதில் இதில் இதில்
ஓ கிரி வந்து
Watch out!
அதான் நமக்கு நம்ம நம்ம இருக்கிற பில்டிங் உள்ளேயுமா?
அப்போ உள்ளுக்கு போமா?
ஆறா
வா அடியும் ப்ரோ.
ஓகே
எனக்கு எனக்கு முன்னால் வராங்க, வெளிப்பக்கத்தால் வரானா
உள்ளே. ஓகே ஓகே
முன்பக்கம் ஏறுறாங்க
உள்ளே
அவங்க தான் அது ஏறுறாங்க.
Help!
ஓடே சொட்கன் அடிச்சு போட்டு சொட்கனோட நிற்கிறான் இதில்.
அப்படியே வெயிட் பண்ணுங்க.
Watch out!
Help!
டேய்
இவன் ஒரு வார்த்தை சத்தத்துக்கு அடிச்சு போட்டாங்க.
அட்டே அம்மா ஐயோ.
டிஏ வெயிட் பண்ணுங்க.
Don't give up.
புடிச்சு
அவன் ஒருத்தன்
Your teammates
விட்டாங்க ரெண்டு டிஎஸ்.
நொக்குறா, ஒருத்தன் நொக்குடா, ஒருத்தன் நொக்குடா.
can still recall you.
இந்த என்ன
Marked a location.
அவன் அழுத்திட்டு அவன் அழுத்திட்டு அவன் கீழ் வந்து உங்களுக்கு ஒருத்தன் அழுத்திட்டான்.
மூணு லைட்.
அவன் கீழ் வந்துரும் உங்களுக்கு. அவனை விடல, அழுத்தி விட்ட முடிக்கல,
ஏய் ஒருத்தன் அடிக்கிறீங்க.
அழுத்தி விடாது.
ரூட்டை மாத்தி விட்டாங்க எங்களுக்கு.
ஓகே.
நைஸ். ஓகே, எங்க நிறுவ இருக்கீங்க? அடி இருக்கு தலைவரே.
அவனை ரூட்டு வேற.
ஃபுல். ஓமா, இவன் வண்டி ஒன்று எடுத்துட்டு போ. Don't worry, don't worry, be happy.
நான் ஒரு இடத்துல நிற்கிறேன். என்ன வை, நான் வெயிட் சொல்ல வண்டி எடுத்து வரேன்.
என்ன மாதிரி சொல்லுவாங்க? என்ன சரி டாக்கல் மாதிரி
ம்
டாக்கலே
எனிமி. ஆமா
அடிப்பீங்க.
பொட்டடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டு.
ஹலோ ஹலோ, கேட்டுதான் கேட்குது.
ஹலோ ஹலோ, கேட்குது கேட்குது, ஆனால் மெதுவாக கேட்குது.
ஓ, நீ கேட்குற ஸ்லோவாக இருக்கு. கேட்குது சுற்றியான மெதுவாக கேட்குது.
எங்கே நிற்கிறான் எனிமி?
Help!
அடிச்சு விட்டான்.
சரி,
நாய் நாய் ரெண்டு பேரும்
ஹரிக்கோ அடிக்கிறான், ஹரிக்கோ அடிக்கிறான், ஹரிக்கோ அடிக்கிறான்.
அடி அடி அடி
I'm recalling a teammate. Mate.
வாங்க இரு. அவனை அடிக்கிறான். இது ரெண்டே வந்துட்டான்.
Thanks.
அங்கே வரவா அது?
நான் ஓ நான் பர க்ளோஸ் இல்லாம படுறவா.
போயிட்டு ஒன்று ஓடுது.
ம் ஹலோ, சேஃபாக பிகே வைப்பர் வைப்பெக்ஸ் டேமர் ஆள் இருக்கானாங்களே.
அதான்
Help!
என்னடா இவனுங்க பேசாம மக்கள் கேம்ப் அடிச்சு நிற்கிறாங்க.
இங்க பாரு. ஒண்ணு
வருவாங்க நுரோவா. துசி எங்கே நிற்கிறான்? துசி
நான் பார்க்குறேன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்
ஓ
ஓகே ஓகே பார் வந்தாடி ஃபுட் ஸ்டெப்.
வரட்டும் வரட்டும்.
டிஎம் என்ன ரிவே பண்ணிட்டு ஓடு அந்த பக்கமா
இங்க வரட்டும் வரட்டும்.
தூக்கலாம் தூக்கலாம் தூக்கலாம். நான் பார்க்குறேன்.
ஓடு. தூக்கிட்டான் தூக்கிட்டு டிஎன் ஓடு.
நான் தூக்கிட்டேன் நான் தூக்கிட்டேன்.
நைட் அடிச்சு விட்ருவாங்களா? தான் அதான் பேல
லவுடு சாவு சனியா.
முன்னாடி இவர் இல்லை, வைப்பர் எக்ஸோ வைப்பர் எக்ஸோ
சேம்பர் இந்த பின்ன பின்ன
நான் வந்தா ஓடி வந்தேன் உங்களுக்கு.
எங்களை பின்னா நிற்கிறேன்.
எங்கன்னு சொல்றேன்.
Help!
அடே ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க அங்கே இங்கே விட்டாங்க.
Don't give up. Your teammates can still recall you.
டிஎன் இந்த ஒன்னோட ஒருத்தன் வந்துட்டான்.
Help!
ஐயோ அடிச்சுட்டான் bro.
டேய்
நான் இவனை மட்டும்தான் ஏன் அண்ணா அவனை காணவே இல்லை. இதுக்கு ஒருத்தன் படுத்துருக்கிறான்டா அவன்.
வயசாக முடங்கு.
ஒரு ஒரு நான் டக்குன்னு இது கொடுக்க மாட்டேன், வடிவ ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கணும்.
இருங்க பாப்போம். எங்களை அடிச்ச இடத்துக்கு உள்ள நிக்கிறான்.
நான் ரீகால் போலாம் ப்ரோ.
நான் சுத்தர enemy wait பண்ணேன். ஃபுல்லா ரீகால் தான் enemy நான்
மற்றவன் இங்கே நிற்கிறானா? இதில்
ஆ
ஃபுல் பில்டிங்
என்ன அடிச்சா உள்ளே தான் நிக்கிறான். நான் ஸ்கேன் பண்ணி விட்டுருக்கேன். மற்றது எங்க?
டவருக்கா மாற்றுவோம்.
இதுக்கு ஒரு காணோம் இங்கே.
என்ன அடிச்சான் உள்ளே தான் நிக்கிறான், வெளியே வரல.
இதில் வந்து அடிச்சுட்டு வேணும்.
இந்த அங்கே வண்டி எடுத்துட்டு போறான்.
ரீகால் போடு ப்ளீஸ்.
போயிட்டானா?
கொஞ்சம் போட கொஞ்சம் போட கொஞ்சம் போட.
அடியை பாத்தீங்களா?
ம்.
Help!
இங்க பாரா இவன் ஆடுறா.
ஆ நல்ல பிளேயர்ஸ் மேலே இவங்களோட டீம் தான் அடித்தவங்களாங்க.
க்ளோஸ் பிகே
ரோக்கு நேற்று த அடித்த தண்ணியில எல்லாம் தலையடியும் மந்தவும் சளியும் பிடிச்சிட்டு போகிறோடாங்க. கெட்ட சாமான் தான் அடிச்சிருக்கீங்க. ஆள் உங்க
இங்கேயா? என்னடா அது காலை கிடம்லாம் கண்ணி வழியா இருக்கு.
ஓடு ஓடு ஓடு.
என்னடா ஹெட்செட் பிரச்சனையோடா?
சவுண்ட் ஒரே இருக்கு.
ஹெட்செட் சவுண்ட் கூட திடீர்னு ஸ்டக் ஆகி விழுது.
சரியான ஒரு
வண்டி பக்கி
ஓகே.
இப்போ ஓகே.
இப்போ ஓகே. இல்லை பக்கி நிக்க எடுத்துட்டு பறந்தா சரி.
I'm recalling a teammate.
ஏன் Bro ஒரு சரியா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நி அஞ்சு நிமிஷத்தில் ஞாபகப்படுத்துங்க, டேட்டா ஆட் பண்ணுவோம்.
Thanks.
Ah okay.
அவங்க தான் ஏன் அடிக்கிறாங்க? விகே பிகே அடிச்சு போட்டாங்க.
பிகே அவங்களை அடிக்கலையே, அடிச்சு போட்டாங்க.
யாரும் அடிச்சு போட்டாங்க.
திசி எப்ப திசி எப்ப செத்து ரீகார்டு
நீங்க கேட்குற சவுண்டு குறைவா இருக்கு.
சுசி முதலே செத்துட்டார். சுசி முதலே செத்துட்டாங்க.
இதுதான் நான் ரீகோ அடிச்சேன்.
அது அவங்கள ஒவ்வொரு கண்டெய்னர் பட்டிக்கு பின்னாலே ஒருத்தர் இருந்ததில் ஒன்றும் பிள்ளைங்க.
க்ளோஸ் போட்டு போடா.
அவன் க்ளவுஸை காணையில என்று குழம்புறான்.
இல்ல அதான் தேடப்பட்டான் போடா. அம்மால என்ன செய்றீங்க? பலு என்னங்க? ஓ ஓ ஓ இல்ல சோனுக்கே ஓயில் அடிக்கும்.
தோணுக்கு போவோம், தோணுக்குள்ள போவோம்.
அப்பார்ட்மெண்ட் போவோம், ஃபைட் பண்ண மனுக்கலாம்.
இல்லை எங்கேனா போ.
ரைட், நான் அப்பா உன்னுடைய சரைக்கு தான் வாரேன்.
வெஹிக்கோலில் வண்டி போட்டிருக்கு.
லூட் இல்லை உங்கள்கிட்ட, உங்கள்கிட்ட லூட் இல்லையே.
அதை பிரச்சனை இல்லை. ரூட்டெல்லாம் தேவையில்லை. விளையாடி போட்டு அடுத்த மேட்சுக்கு வருவோம். விஷயம் இல்லை தான்.
இந்த வந்துடுறாங்கிறான். யார் ரீகாலில் வந்துடுறாங்கிறானா?
நல்ல டீம் தான் அவன். இங்கே மேலேயோ?
ரீகால் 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 பக்கம்
ஓ அங்கேயோ.
ரீகால் அடிச்சிருக்காம வந்துடுறாங்கிறாங்களா?
நீ என்ன ஸ்கூலுக்கு முதலாவது போனது? இது என்னோட திருப்பி சுத்தி கொண்டு வருது. நீங்க வந்தா அப்புறம் வருவோம்.
ம்
ஸ்கூலுக்கா?
அப்பார்ட்மெண்ட் தான்.
அந்த வண்டி போகுது வேறு.
இல்ல இல்ல, அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் போக வலிக்கிட்டேன்.
வண்டி வருது வண்டி வருது.
அடி விழுந்தாடா அவனுக்கு.
டேய் சுத்து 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 வந்தா அப்புறம் வருது.
பாடிடா
நல்ல ஏரியா.
ஓடிட்டான்.
இஞ்சால வருது, இஞ்சால வண்டி வருதா?
வரானே வரானே வருது.
டீம் வருது டீம்.
பறந்து வர்றது, பறந்தாரு வருது.
அவன் தான் மாதிரி போயாக தான் ரீகால் பரவாயில்ல.
மேலே கவர் பண்ணி ஏதாவது பார்த்து கொண்டு வர கொண்டு கிடைச்சிட்றா.
நான் கீழே தான் நிற்கிறேன். போட்டான்டா.
ஒருத்தனை என்னாலும் அடிச்சு அழுத்தி போட்டு சாவாமா.
மூன்று
நைடு மேலே நைடு Bro வெயிட் பண்ணு ப்ரோ, வெயிட் ஓ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
டேய் ரெண்டு நேரம் அப்போ
நீ படிக்குவா படிக்குவா.
அவரை படைக்கு வா அப்படி.
வர பறந்து அதான் நம்ம
டேய் அடிச்சிட்டான்டா அவன். கீழே இருந்தே அடிச்சான்டா எனக்கு.
பின்னால வந்து
கீழே வந்து அடிச்சான்டா அவன்.
கீழே வந்துடுறேன்.
ம் வந்துட்டான்
நேடா கணக்கா போட்டு விட்டானுங்க.
டக்குன்னு.
சொற்கனோட டக்குன்னு அடிச்சான்.
குழப்பி விட்டேன்.
ம் காணல இருபது ரூபா தெரியல இதுல.
சொட்கன் கீழே வந்து அடிச்சான் ஐயா அவன். அந்த கீழே இருந்து அவங்கள அடிச்சா மட்டும்தான்டா படுது, நாங்க அடிச்சா அவங்களோட வாயில தான் படுது.
அவன் வந்தது தெரியல என்ன.
ம் ஒரே மாதிரி போச்சு கைஸ்.